Hi hello friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி ரெடி ஆகலான்னு பார்க்கலாம். இன்றைக்கான அவுட்ஃபிட் என்னென்னா சுடிதார் தான். நான் இந்த சுடிதார் எடுத்திருக்கேன். அதை இப்போ மாற்றிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இதான் என்னோட இன்றைக்கி டுடே அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன், எப்படி மேக்கப் பண்ணுறேன்னு பார்க்கலாம். எனக்கு ஃப்ரீ ஹேர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஹேர் நல்லாயிருக்கா, ஹேர் ஸ்டைல் பண்ணதுக்கு அப்புறம் நல்லாயிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஃபுல் அவுட்ஃபிட் செக் பண்ணிக்குவோம். இப்போ ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சுருட்டிக்கிறேன். இது வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கும். உங்களுக்கு இதை விட சின்னதாக வேணாலும் குட்டி குட்டியாக எடுத்து கூட சுருட்டி எடுத்துக்கோங்க. அப்படின்னா கொஞ்சம் நிறையவே இந்த வரி வரியாக கிடைக்கும். ஆனால் நான் குட்டி குட்டியாகவே எடுத்து பண்ணல, கொஞ்சம் பெருசாகவே எடுத்து பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ நல்லா டைட்டாக சுருட்டிட்டு லைட்டாக இப்படி அமுக்கி பிடிச்சனாலே கொஞ்சம் பஃப் மாதிரி வந்துடும். இப்போது இதை ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு ரெண்டு ஹார்ட் கிளிப் குத்திருக்கேன். உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக நிற்குமோ அதை நீங்கள் குத்திக்கோங்க. இப்போது ரெண்டு இது குத்திட்டேன், நல்லா டைட்டாக நிற்கிது. இந்த பக்கமும் அதே மாதிரி எடுக்கலாம், ஆனால் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணல. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து சுருட்டி கிளிப் குத்திக்குவேன். பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு. எனக்கு பேபி ஹேர் வந்து அதிகமாக இருக்கனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியலை. பாருங்கள் எப்படி குத்துறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று தனியாக எடுத்து சுருட்டி குத்திட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது எடுத்து சுருட்டி குத்திருக்கேன். பார்த்தீங்களா, பேபி ஹேர் தான் எனக்கு அதிகம். அதனால எப்படி குத்துனாலும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ மூணாவதும் எடுத்து ஒரு கிளிப் போட்டு குத்திக்கிட்டேன். இப்போ தெரியுது, நேரில் நல்லா தெரிஞ்சிச்சு, கேமராவில் அந்தளவுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். 3 டைம் எடுத்து குத்திருக்கேன். நீங்கள் இப்படி வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த சைடு எடுத்த மாதிரி அந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் எடுத்து குத்திக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். தெரியுதா? இப்போ கொஞ்சம் 3 இதை எடுத்து குத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வரி வரியாக தெரியுது. எனக்கு பேபி ஹேர் இருக்கனால அந்தளவுக்கு தெளிவாக தெரிய மாட்டேங்குது ஹேர் ஸ்டைல். நான் அப்புறமா தெளிவாக ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போது மேக்கப் போட்டுடலாம். மேக்கப்னால் ரொம்ப பெருசாக எதுவும் போட போகிறதில்ல. பான்ஸ் பவுடர் அதை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா என் பையன் பக்கத்துலேருந்து எனக்கு சிரிப்பு வேறு காட்டிகிட்டு இருக்கான். பவுடர் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து பொட்டு வச்சுக்கலாம். பொட்டு வந்து நான் ஸ்டோன் பொட்டு வச்சுக்கிறேன். இந்த பொட்டு நல்லாயிருக்கும் ஃபேஸ்க்கு. பார்த்தீங்களா, பொட்டு வச்சோடனே ஒரு சூப்பராக இருக்கா. இப்போ வந்து ஐலைனருக்கு வந்து இந்த ஐலைனர் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து மீஷோவில் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற லிக்விட் ஐலைனர் போடுறத விட பென் ஐலைனர் வந்து சூப்பராக இருக்கும். லிக்விட் ஐலைனர் போட்டால் நான் கண்ணை போட்டு திறக்கக்குள்ளேயே மேலெல்லாம் ஒட்டிடுது. இதுனா சூப்பராக இருக்கும். இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இது போட்டுக்கிட்டேன். இது ரெண்டு சைடுமே ஈவனாக வர்ற மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா போட்டுக்கிட்டேன். ரொம்ப டார்க்கெல்லாம் போடல, லைட்டாக தான் போட்டிருக்கேன். என் கண்ணே குட்டி கண்ணு, அதனால் கொஞ்சம் பெருசாக காட்டும் அப்படிங்கிறதுக்காக ஐலைனர் போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்தது பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி ஆகிடலாம். இதில் வேறு இடையில என் பையன் வந்து கண்ணாடி போட்டுட்டு அம்மா எப்படி இருக்குமா வீடியோ எடுமான்னு சொல்கிறான். சரி, அவனுக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு குங்குமம்லாம் வச்சு பார்த்துட்டு கண்ணாடி போடு போடுன்னு என்கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சரி குடுடா நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா அப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டான். எப்படி இருக்குது? ஆனால் பாருங்கள், போடுமான்னு சொல்லி கொடுப்பான். நான் அப்போ வாங்கலை, பேக் சைட்லாம் எப்படி இருக்குது அப்படி சொல்லி காட்டிகிட்டு இருந்தானா அதுக்குள்ளே திரும்ப அவன் கொடுப்பான் பார்த்துக்கோங்க. நான் போட்டுட்டு நல்லா இருக்கான்னு காட்டுறான். அதுக்குள்ளே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான், கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவனை தான் கொடுத்தேன், நான்லாம் பிடுங்கி போடல, யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோ.